அல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளால் தராவீஹினுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு ஒரு சுருக்கமான ஒரு உபதேசம் உரைக்காக அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமது தொழுகைகளை, பிரார்த்தனைகளை, வேண்டுதல்களை அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஏற்று அங்கீகரிப்பானாக என்கிற துவாவோடு ஒரு சில செய்திகளை சொல்லி சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன்.
ஆமீன்.
அன்பார்ந்த பெரியோர்களே, ரஹ்மத், இரக்கம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். இந்த உலகத்தினுடைய இயக்கத்திற்கான அடிப்படை என்பதே அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த ரஹ்மத் என்பதில் வைத்திருக்கிறான். பொதுவாக நம்ம ரமலானுடைய காலம் என்று தொடங்கிவிட்டது என்று சொன்னால் முதல் பத்தை குறித்து சொல்லும் பொழுது ரஹ்மத்துடைய பத்து என்று சொல்லுவோம். ஏன்னா ரஹ்மத்து கிடைத்தால்தான், அருள் கிடைத்தால்தான் மன்னிப்பும் கிடைக்கும், நரக விடுதலையும் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும். எல்லாமே கிடைப்பதற்கு அடிப்படை என்பது அருள்தான். அதனாலதான் அல்லாஹு ரபுல் ஆலமீனே தன்னின் மீது ரஹ்மான் என்பதை, ரஹ்மத்தை அல்லாஹ் கடமையாக்கி கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. நீங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனால் தடுக்கப்பட்ட ஒரு காரியத்தை செய்துவிட்ட பொழுது அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவர்களை பூமிக்கு இறக்கினான், எல்லோருக்குமே தெரியும். அப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னிப்பை கேட்டார்கள். அந்த மன்னிப்போடு அவர்கள் நிறுத்தி கொள்ளவில்லை, அல்லாஹ்வின் அருளையும் கேட்டார்கள். அந்த அருளை கேட்டதனால் அவர்களுக்கு மன்னிப்பும் கிடைத்தது. இதுதான் வரலாற்று ரீதியாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அதனால உலகத்தினுடைய இயக்கத்திற்கான அடிப்படை என்பதே இந்த அருள் தான். அதனால இந்த அருளை நாம சாதாரணமாக கருதக்கூடாது. நீங்க குர்ஆனுடைய பல்வேறு வரலாறுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இந்த இரக்கம், இந்த அருள் பேசப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை அருள் அப்படிங்கிறது. நமக்கு பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக தெரியுது. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய படை வீரர்களோடு சாதாரண ஆட்சி கொடுக்கப்பட்டவங்க இல்லை. இந்த உலகத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது போன்று ஆட்சி அதிகாரம் வேறு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அவ்வளவு மிகப்பெரிய அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்கள். அப்படி அதிகாரம் கொடுக்கப்பட்ட அவர்கள் தன்னுடைய படை அணியினரோடு வரும் பொழுது இந்த எறும்பு இருக்கு இல்லையா, எறும்பு என்ன செய்து தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மீதமுள்ள எறும்புகளை பார்த்து சொல்கிறது, சுலைமான் வருகிறார், அவருடைய படை பட்டாளங்கள் எல்லாம் வருகிறது, அதனால நீங்க என்ன செஞ்சீங்கன்னா உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நீங்கள் ஓடி போய் ஒளிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி தன் கூட்டத்தார்கள் மீது இறக்கப்பட்ட எறும்பு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இரக்கத்தை புரிந்து கொண்டு குர்ஆன்ல காலம் உள்ளத்துக்கும் இந்த உலகம் அழிவு நாள் வரைக்கும் எறும்பு பேசியதை குறித்து அல்லாஹ் எழுதி வச்சுட்டான், அல்லாஹ் கொடுத்துட்டான் குர்ஆன்ல. அப்போ இந்த இரக்கம் என்கிற செய்திகள் எங்கெல்லாம் வந்து இருக்கிறதோ அதெல்லாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும். ஏன்னா உலக இயக்கத்திற்கு அதுதான் அடிப்படையா இருக்கும். இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க, நம்முடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது, அந்த குழந்தையை வளர்ப்பது என்பதெல்லாம் சாதாரண விஷயமா? நீங்க யோசிச்சு பாருங்க. எதன் அடிப்படையில் இந்த பெறுதல் என்பதும் வளர்த்தல் என்பதும் பாதுகாத்தல் என்பதும் நடக்கிறதுன்னு சொன்னா, இதுக்கு அடிப்படையான காரணமே எடுத்து பார்த்தீங்கன்னா ரஹ்மத் என்கிற அருள் தான். ஒரு தாய்க்கு தன் பிள்ளையின் மீது இரக்கம் அருள் இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அவள் பிள்ளைகளை ஈன்றெடுக்கவும் மாட்டாள், பிள்ளைகளை பாதுகாக்கவும் மாட்டாள், வளர்த்தெடுக்கவும் மாட்டாள். அதனால தான் அந்த பெற்றோர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது எப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று குர்ஆன் சொல்லும் பொழுது, ரப்பனா ரப்பி ரஹம் ஹுமா கமா ரப்பயானா சிகாரா ரப்பயானி சகீரா என்று நாம் பிரார்த்தனை செய்கிறோம் இல்லவா? நாங்க பச்சிளம் குழந்தையா இருக்கும் பொழுது எங்களை ஈன்றதும் சரிதான், இரக்கத்தினால் ஈன்றெடுக்கப்பட்டிருக்கிறார். அதே போல எங்களை ஈன்று எங்களை வளர்த்ததும் அந்த அருளால். எங்கள் மீது எப்படி அவர்கள் இரக்கம் காட்டினார்களோ, ரப்பே ரஹ்மானே அருளாளனே, அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக என்று அல்லாஹ் அருளை கொண்டு பிரார்த்தனை செய்ய சொல்றான். அதனால அருள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். உலகத்தின் இயக்கத்திற்கான அடிப்படை என்பதே அருள்தான். ஆகவே அத்தகைய அருளை கேட்கிற நாட்களாக இந்த நாட்கள் இருக்கிறது. ரஹ்மத்துடைய பத்தினுடைய நாட்களாக இருக்கிறது. ஆகவே ஒரு மன உறுதி வேண்டும். அல்லாஹ்வின் அருளை இந்த நாட்களில் பெறாமல் இந்த நாட்களை நாம் கழித்து விடக்கூடாது. அதனால ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரப்பனா என்று சொல்லி கையை ஏந்தி விட்டோம் என்று சொன்னால் அதை கொடுக்காமல் இருப்பதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான். ஆகவே ரப்பிடத்திலே ரஹ்மத்தை கேட்க வேண்டும். ரப்பனா ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று நாம் குர்ஆன் சொல்லி காட்டுகிறதோ பெற்றோர்களுக்கு அருளை கேட்க சொல்லி, அதே போல ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று சொல்வது போல நாம ரஹ்மத்தை கேட்க வேண்டும். அல்லாஹ் ரஹம்னி பி ரஹ்மத்திக்க யா ரஹ்மர் ராஹிமீன் என்று சொல்லி அல்லாஹ்வின் ரஹ்மத்தை கேட்டு பெற வேண்டும். இந்த 10 நாட்கள் ரஹ்மத்தை கேட்காமல் துர்பாக்கியசாலிகளாக ஆகிவிடவே கூடாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பரிபூரணமான அல்லாஹ்வின் ரஹ்மத்தை பெற்று கொண்ட நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவர்களையும் நம் குடும்பத்தினர்கள் எல்லோரையும் அங்கீகரித்து ஏற்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.